சட்டவிரோத லஞ்ச ஊழலுக்கு துணை போற போலீசார் வெட்கப்படணும்.
தலதா மாளிகை அருகிலே இவ்வாறான ஒரு கடையை திறக்க முடியாது. அங்கே ஒரு சட்டம் இருப்பதாக இல்லை, இங்கே ஒரு சட்டம் இருப்பதாக இல்லை.
லஞ்சம் கொடுத்து ஊழல் கொடுத்து அவர் கடையை திறந்து வச்சிருக்கிறார். நீங்க பார்த்து கொண்டு நிற்கிறீர்கள், வெட்கம் இல்லையா?
நிறுத்தப்பட வேண்டும், இது தடுக்கப்பட வேண்டும். இது இன்றைக்கு அனுமதிக்கப்படுமாக இருந்தால் பாதீனிய செடிகள் போல் இந்த நல்லூர் பிரதேசம் எங்கும் இவ்வாறான கடைகள் உருவாகும் என்பதில் மாற்று கருத்துக்களும் இல்லை.
மாநகர சபையை நோக்கி எவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டது என்ற அடிப்படையிலே எங்களுடைய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
மாநகர சபை ஆணையாளரை வந்து பார்க்க போயிருந்த இந்த போராட்டம்.
வணக்கம் உறவுகளே, ABC சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய யாழ்ப்பாண நல்லூர் ஆலய சூழல் உள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அசைவ உணவகத்துக்கு வந்து அனுமதி கொடுத்ததாக வந்து ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அந்த போராட்டத்தின் முடிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாநகர சபை ஆணையாளரோட போய் கதைக்க போன எங்கள் போராட்ட குழுக்கள் இந்த பிரதிநிதிகள் போய் கதைக்க போன இடத்துல மாநகர சபையில் வந்து எந்த வித ஒரு அனுமதியும் இல்லாமல் வந்து தான் இந்த அசைவ கடை வந்து அந்த இடத்துல வந்து போட்டிருக்கிறதாகவும் அந்த கடையை வந்து உடனடியாக அகற்றணும்னு சொல்லி இந்த போராட்டம் ஒன்று நடைபெற்று அந்த போராட்டம் பற்றிய முழுமையான காணொலி தான் இந்த தொகுப்பில் தரப்போடும். அந்த காணொலி பற்றிய உங்களோட கருத்துக்கள் வந்து மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் போராட்டக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த அசைவ உணவகத்துக்கு முன்னுக்கே வந்து இப்போ போராட்டங்கள் செய்யக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. போலீசாரெல்லாம் வந்து குவிக்கப்படுறதை இது வந்து எந்தவித அனுமதியும் இல்லாமல் தானே இந்த உணவகம் வந்து அமைக்கப்பட்டிருக்காம்.
அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, சட்டவிரோத உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை காவல்துறையை என்ன பார்த்துக் கொண்டிருக்கிறாய்? சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, மாநகர சபைக்கு கட்டுப்படாத அசைவ உணவகத்தை, மாநகர சபைக்கு கட்டுப்படாத அசைவ உணவகத்தை, அசைவ உணவகத்தை
லச்சாய் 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 லச்சாய். ஏழைகளுக்கு ஒரு நியாயம், பன்னாட்டு கோமாளிகளுக்கு ஒரு நியாயமா? ஏழைகளுக்கு ஒரு நியாயம், லச்சாய் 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 லச்சாய். ஏழைகளுக்கு ஒரு நியாயம்,
பன்னாட்டு கோமாளிக்கு ஒரு நியாயமா?
நீதி விரோதி, நீதி விரோதி லச்சாய், நீதி விரோதி லச்சாய்.
அன்றாடம் காட்சிகளுக்கு ஒரு நியாயம்,
அழிக்காதே அழிக்காதே தமிழர் கலாச்சாரத்தை அழிக்காதே, அழிக்காதே தமிழர் கலாச்சாரத்தை அழிக்காதே,
தமிழர் கலாச்சாரத்தை அழிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
தமிழர் கலாச்சாரத்தை அழிக்காதே.
சட்டவிரோத சிங்கள கடையை மூடு. சட்டவிரோத சிங்கள பேரினவாத அசைவ உணவகத்தை உடனே மூடு.
சட்டவிரோத சிங்கள பேரினவாத அசைவ
நீதி விரோதி கடை,
தமிழர் பூமியில் உனக்கென்ன
உணவகத்தை உடனடியாக மூடு.
நீதி விரோதி கடை, லட்சாய் போலீசிய லட்சாய், போலீசிய லட்சாய்.
வேலை? தமிழருடைய பூமியில் உனக்கென்ன வேலை? துணிவிருந்தா சட்டப்படி வா.
நீதி விரோதி, நீதி விரோதி, நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை.
பிசினஸ் லைசன்ஸ் எடுத்துக்கொண்டு வா. பிசினஸ் லைசன்ஸ் எடுத்திருக்கிறியா? இல்ல, ஒரு லைசன்ஸும் இல்ல, ஒரு இதுவும் இல்ல.
இல்ல பிஆர் இல்ல, பிஆர்சி இல்ல.
வெட்கக்காரு.
மூக்குங்க மூக்குங்க.
மல்டிநேஷனல் கம்பெனி வெட்கக்காரு.
வாழ்க வாழ்க. மாநகர அனுமதி இல்ல, சட்டவிரோத நீதி விரோதி, நீதி விரோதி, லட்சாய், லட்சாய், நீதி விரோதி லட்சாய், நீதி விரோதி லட்சாய்.
எந்த அனுமதியும் இல்ல. போலீசார வெக்கப்படணும். சட்டவிரோத லஞ்ச ஊழலுக்கு துணை போற போலீசார் வெக்கப்படணும்.
ஷேம்புல், ஷேம்புல்.
லஞ்சம் கொடுத்து ஊழல் கொடுத்து ஒரு கடையை திறந்து வச்சிருக்கிறார். நீங்க பார்த்து கொண்டு நிற்கிறீர்கள், வெக்கம் இல்லையா?
அசைவ உணவகத்தை உடனடியாக போட்டுங்கோ.
சட்டவிரோத அசைவ உணவகத்தை காவல்துறை பாதுகாப்பா.
சட்டவிரோதம், அனுமதி இல்ல, லட்சாய், நீதி விரோதி.
தமிழருக்கு ஒரு நீதி, சிங்களவருக்கு ஒரு நீதியா?
சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா. சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா. சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா.
சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா. Sri Lanka police, shame on you.
சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா.
Sri Lanka police, shame on you.
லட்சாய், போலீசிய லட்சாய், நீதி விரோதி, நீதி விரோதி கடை, illegal, illegal, நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை, லட்சாய், லட்சாய்.
This is an illegal business. Just check your documents. Go to the courts. We are going to go to the courts. Shame on you, shame on you.
Shame on you, shame on you, லட்சாய், நீதி விரோதி கடை,
For the Sinhalese community, shame on you. This multinational company, shame on you. What a shame.
Illegal, நீதி விரோதி, லட்சாய்.
நல்லூரின் புனிதத்தை,
தடுக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே,
நல்லூரின் புனிதத்தை,
தடுக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே,
நல்லூரின் புனிதத்தை,
தடுக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே,
நல்லூரின் புனிதத்தை
தடுக்காதே.
அழிக்காதே.
மூடு, மூடு, மூடு.
அசைவ உணவகத்தை மூடு.
வணக்கம். சைவ அமைப்புகளுடைய ஏற்பாட்டிலே இன்றைய தினம் நல்லூர் ஆலய வாசலிலே அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டு அண்மையிலே திறக்கப்பட்டிருக்கின்ற இந்த அசைவ உணவகம் உடனடியாக மூடப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த கவன ஈர்ப்பு போராட்டம் நல்லூர் ஆலய வாசலிலே ஆரம்பித்து நல்லூர் எங்களுடைய புனித பூமி, அதனுடைய புனிதத்தையும் கலாச்சாரத்தையும் சமய விழுமியங்களையும் பின்பற்றித்தான் இங்கே இவ்வளவு காலமும் அனைத்து மக்களும், குறிப்பாக நாங்கள் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே ஒரு சிங்கள பல்தேசிய கம்பெனி இங்கே வந்து நல்லூரான் வாசலிலே மாட்டிறைச்சியையும் விற்கக்கூடிய, அசைவத்தை விற்கக்கூடிய உணவகத்தை நடாத்தி கொண்டிருப்பதை நீங்கள் இந்த பின்னணியிலே பார்ப்பீர்கள். அந்த உணவகத்துக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா போலீசார் இங்கே அணிவகுத்து நிற்பதையும் நீங்கள் வெட்கக்கேடான செயலாக இங்கே பார்ப்பீர்கள். அந்த அடிப்படையிலே இந்த கவனஈர்ப்பு போராட்டம் நல்லூர் ஆலய முன்றலிலே ஆரம்பித்து இவ்விடத்தை வந்தடைந்து யாழ் மாநகர சபை வாசலிலே மாநகர சபையை நோக்கி எவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டது என்ற அடிப்படையிலே எங்களுடைய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருந்த நால்வர் யாழ் மாநகர சபை ஆணையாளரை சந்தித்து இவ்வளவு நேரம் அங்கே கலந்துரையாடி இருக்கிறோம். மாநகர சபையை பொறுத்தவரையிலே இந்த அசைவ உணவகம் எந்தவித அனுமதியையும் இந்த நிமிஷம் வரை பெறவில்லை. அனுமதி இல்லாமல் அவர்கள் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த உணவகத்தை திறந்து செயற்பட ஆரம்பித்த பொழுது யாழ் மாநகர சபை ஆணையார் உள்ளிட்ட சுகாதார பகுதியினர் இதனை அவதானித்து இதனை பார்த்து அதற்கு அடுத்த கட்டமாக 13ஆம் தேதி ஒரு கடிதத்தை வழங்கியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தை நாங்கள் பார்வையிட்டோம். அந்த கடிதம் இந்த பல்தேசிய அசைவ உணவகத்துக்கு வழங்கப்பட்ட கடிதம். அனுமதி பெறும் வரை இந்த அசைவ உணவகத்தை மூடுமாறு ஆணையாளர் கையெழுத்திட்டு கடந்த 13ஆம் தேதி வழங்கப்பட்ட கடிதத்துக்கு கூட அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையை இப்பொழுது கூட எடுக்கவில்லை. மாநகர சபை ஆணையாளருடைய அந்த அறிவுறுத்தலைக்கு செவிமடுக்காத ஒரு இனவாதத்தை மதவாதத்தை தூண்டுகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இது இருக்கிறது. அதன் பிற்பாடு தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய இரண்டாவது அறிவுறுத்தலையும் வழங்கியதன் நிமித்தம் இப்பொழுது இவர்கள் கடந்த திங்கட்கிழமை அனுமதியை வேண்டி விண்ணப்பத்தை மாநகர சபையிடம் கையளித்திருக்கிறார்கள். அதற்குரிய முதலாவது வழக்கு தாக்கல் நாளைய தினம் நீதிமன்றத்திலே நடைபெற இருக்கிறது. யாழ் மாநகர சபை தன்னுடைய துணை விதிகளுக்கு ஏற்ப சுகாதார பகுதியினர் தங்களாலான நடவடிக்கைகளை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். அவர்களுடன் கலந்துரையாடும் பொழுது நாங்கள் தெரிந்து கொண்ட அந்த விடயம், அந்த அடிப்படையிலே சட்ட ரீதியாக நீதிமன்றத்தின் உத்தரவுடன் தான் இந்த அசைவ உணவகத்தை மூட முடியும், வேறு எந்த வழிகளிலும் மூட முடியாது என்பதையும் தெரிந்து கொண்டு அவர்கள் எந்தவித ஒரு அடிப்படை மனிதாபிமானமும் இல்லாமல், எந்த ஒரு விழுமியங்களும் இல்லாமல் இந்த பல்தேசிய நிறுவனம் இப்படியான ஒரு அடாவடியான ஆக்கிரமிப்பான செயலை இங்கே செய்து கொண்டிருக்கிறது. ஆக இதனை நாங்கள் சைவ அமைப்புகள் அனைவரும் வன்மையாக கண்டிக்கின்றோம். சைவ அமைப்புகள், சைவ மக்கள் தங்களுடைய கடிதங்களை உத்தியோகபூர்வமாக கடித தலைப்புகளிலே மாநகர சபைக்கு கையளிப்பதன் ஊடாக சமூக பொறுப்புணர்வோடு அனைவரும் நடந்து கொள்ள முடியும். முடிந்தளவு அனைவரும் இதற்கான எதிர்ப்பை சமூக வலைத்தளங்களிலும் அவர்களுடைய முகப்புத்தகத்தில் கூட அடியேன் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறேன். அந்த எதிர்ப்புகளை நீங்கள் பதிவு செய்து இதே ஒரு மக்கள் போராட்டமாக நாங்கள் சமூக ரீதியிலே முன்னெடுப்பதன் ஊடாகத்தான் நீதியை நிலைநாட்ட முடியும் என்ற விடயத்தை சொல்லி நாங்கள் இன்றைய இந்த போராட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கின்றோம். நன்றி.
நிறுத்தப்பட வேண்டும், இது தடுக்கப்பட வேண்டும். இது இன்றைக்கு அனுமதிக்கப்படுமாக இருந்தால் பாதீனிய செடிகள் போல் இந்த நல்லூர் பிரதேசம் எங்கும் இவ்வாறான கடைகள் உருவாகும் என்பதில் மாற்று கருத்துக்களும் இல்லை. ஆனால் உண்மையில் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இது வந்து ஒரு சைவ உணவகமாக இந்த இடத்துல இருக்கலாம். ஒரு உணவகத்தை அகற்றச் சொல்லி கூறவில்லை, இது ஒரு சைவ உணவகமாக இந்த இடத்துல இருக்கலாம். ஆனால் இந்த பிரதேசத்திற்கு ஒவ்வாத ஒரு அசைவ உணவகமாக இது இருக்க முடியாது. ஆகவே யாழ்ப்பாண மாநகர சபை உண்மையில் மிக மன வருத்தத்துக்குரிய விடயம். இன்றைக்கு யாழ்ப்பாண மாநகர சபையில் 3 மாதங்களுக்கு முன்னால் தான் இந்த கட்டிடமானது கட்டப்பட்டது. அதுவும் யாழ்ப்பாண மாநகர சபை இந்த யாழ்ப்பாண மாநகர எல்லைக்குள் எங்கேயோ எல்லாம் ஒரு ஏழையால் கட்டிடம் கட்டுகின்ற பொழுது தேடிச் சென்று அதனை தடுத்து நிறுத்துகின்றதும், அல்லது ஒரு ஏழை பேங்கிலே லோன் எடுத்து 3 இஞ்சி முன்னுக்கு கட்டிவிட்டால் அதை உடைப்பதற்கு நிற்கின்ற யாழ்ப்பாண மாநகர சபை, யாழ்ப்பாண மாநகர சபைக்கு முன்னால்
அங்கே எமது பிரதிநிதிகளாக வேலன்சாமி அவர்களும் அங்கே சிவான் அவர்களும் மற்றவர்களும் சென்றிருந்த பொழுது இந்த கடைக்காக எந்த விதமான ஒரு பேப்பர் அனுமதி கூட வழங்கப்படாமல் இருக்கிறது. ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, ஆணையாளர் எப்படி தனது பிஹெச் டீமை வச்சிருந்தார் இதுக்குள்ளே பூர விடாமல். பக்கத்தில் உள்ள கடையில் ஒரு அட்டையோ பூனியோ ஒரு பூச்சியோ இருந்தால் இந்த நேரம் என்ன நடந்திருக்கு? ஆக ஆணையாளருக்கும் அந்த சைஸை பார்த்து ஏதோ பயமாக இருக்கிறது. ஆனால் அவருடைய கையற நிலையை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இந்த நிலைமையிலே நாங்கள் 2ஆம் தேதி வந்து இதற்கான சகல பிரேரணையை 1ஆம் தேதி நாளே போட்டுக்கொண்டிருக்க முடியாது என்ற ரீதியிலே நாங்கள் பல உறுப்பினர்கள் இங்கே தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறார்கள்.
சபை எப்போ கூடுது?
சபை 2ஆம் தேதியை கூடிய பொழுது சபை அங்கே மேயர் பிரதி மேயர் தெரிவுகளை இடம்பெறுமே தவிர வேறு அலுவலர்கள் இடம்பெறான்ற ரீதியிலே 5 உறுப்பினர்கள் கையெழுத்து வைத்து கேட்டால் ஸ்பெஷல் கூட்டத்தை கூட்ட வேண்டியது ஆணையாளரது கடமை. நாங்கள் அதை சிஎல்ஜி அவர் ஊடாக உள்ளூராட்சி ஆணையாளர் ஊடாக அதை கூட்டுவதற்கான நடவடிக்கை எடுத்து முதலாவது கூட்டமே ஸ்பெஷல் கூட்டமே இந்த கடை சம்பந்தமான முடிவெடுப்பதற்கான முதலாவது கூட்டத்தை கூட்டுவதற்கான சகல முயற்சிகளை மேற்கொள்வோம் என உறுப்பினர்களிடையே ஒரு கருத்தொருமித்திருக்கிறோம். அது கட்சி சார்பற்ற உறுப்பினர்கள். ஆகவே அந்த முயற்சிகளை நாங்கள் முழு மூச்சாக முன்னெடுப்போம் என நான் சொல்லிக் கொள்கிறேன்.
100 இந்த கடை கூட்டத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு.
100% இந்த கடை பூட்டுவதற்கான வாய்ப்புகளாக நாங்கள் இப்பொழுது சொல்ல முடியாது. சபை தீர்மானத்தின்படி தான் சொல்ல முடியும். ஆனாலும் இந்த கடையிலே மாமிசம் விற்பதனை 100% தடுப்பதற்கான சகல உரிமைகளும் இருக்கின்றன என்பதை நான் சொல்லிக் கொடுப்பேன். ஏனென்று சொன்னால் தலதா மாளிகை அருகிலே இவ்வாறான ஒரு கடையை திறக்க முடியாது. அங்கே ஒரு சட்டம் இருப்பதாக இல்லை, இங்கே ஒரு சட்டம் இருப்பதாக இல்லை. இலங்கை முழுவதும் ஒரே சட்டம், ஒரே மாநகர சபை கட்டளை சட்டம் தான் இருக்கிறது. 1949ஆம் ஆண்டின் மாநகர சபை கட்டளை சட்டம் தான் கண்டி மாநகர சபைக்கும் இருக்கிறது, யாழ்ப்பாண மாநகர சபைக்கும் இருக்கிறது. ஆகவே அந்த சட்டத்தின்படி அங்கே திறக்கப்பட முடியாததாக இருக்குமாக இருந்தால் அந்த சட்டத்தின்படி இங்கே திறக்கப்பட முடியாது என்ற ரீதியில் அந்த பிரேரணையை நான் கொண்டு வதற்கு முன்னெடுத்து இருக்கிறோம். அதுக்கு சக உறுப்பினர்கள் உதவி செய்வதற்காக ஆதரவளிப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள்.
கட்சி பேதமின்றி.
கட்சி பேதமின்றி.
நன்றி.
நன்றி.
ஒற்றுமையே பலம்.
ஒற்றுமையே பலம்.